ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலாந்தை அடித்து காலி பண்ணிவிட்டு ஆப்கானிஸ்தானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உதவி பண்ணுற மாதிரி சில டிப்ஸை வந்து virat kohli வந்து சொல்லியிருக்காரு. ரஷீத் கானும் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli கிட்ட வந்து ஐடியா வந்து கேட்டிருக்காரு. இப்போ நம்ம குரூப் ஏவை பொறுத்த வரைக்கும் வந்து பிரச்சனையே கிடையாதுங்க. அசால்ட்டாக வந்து நியூசிலாந்து இந்தியாவும் வந்து தகுதி பெற்றாச்சு. இப்போ ரெண்டு அணியும் வந்து குவாலிஃபை ஆகிட்டோம். கடைசி மேட்ச் வந்து இருக்குது. லீக் சுற்றோட கடைசி மேட்ச்சில் இந்தியாவும் நியூசிலாந்தும் வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. யார் ஜெயித்தாலும் யார் தோற்றாலும் வந்து இந்த ரெண்டு அணி தான் வந்து செமிக்கு வந்து போயிட்டாங்க. பிரச்சனையே கிடையாது. இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் வந்து ரோஹித் வந்து ஆடுவார் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா லைட்டாக அவருக்கு வந்து இன்ஜுரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முக்கியமான வீரர்களுக்கு வந்து ரெஸ்ட்டு வந்து கொடுக்கலாம். ஏன்னா இந்த போட்டி ஒரு அந்தளவுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறதுனாலையும் செமிஃபைனலுக்கு வந்து தயாராகணும் அப்படிங்கிறதுனாலையும் முக்கியமான வீரர்களுக்கு வந்து ரெஸ்ட்டில் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ நம்ம பிரிவில் வந்து பங்களாதேஷும் செம டம்மி, பாகிஸ்தான் அவங்கள விட டம்மி. ஏன்னா இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து பங்களாதேஷ் தான் மூணாவது இடத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற அந்த போட்டி வந்து மழையினால் ரத்தானதுனால பங்களாதேஷுக்கும் ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க, பாகிஸ்தானுக்கும் ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. ரன் ரேட் அடிப்படையில் பாகிஸ்தான் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருந்ததுனால பாகிஸ்தான் தான் வந்து இந்த நம்ம பிரிவில் வந்து கடைசி இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. ரெண்டு டீமும் டம்மி அப்படிங்கிறதுனால இந்தியாவும் நியூசிலாந்து வந்து அசால்ட்டாக வந்து செமிக்கு வந்து வந்துட்டாங்க. பட் இதுவே குரூப் பின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு கேம் தான் எல்லா அணிக்கும் வந்து பேலன்ஸ் வந்து இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பார்த்தோன்னா இங்கிலாந்து எதிர்கொள்ள போகிறாங்க, ஆஸ்திரேலியாவை ஆப்கானிஸ்தான் வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இந்த போட்டியோட முடிவை வச்சு தான் மூணு டீமில் எந்த டீம் போக போகிறாங்க அப்படிங்கிறது வந்து முடிவாகும். இப்போதைக்கு வந்து இங்கிலாந்து மட்டும் வெளில போயிட்டாங்க. ஆல்ரெடி வந்து இங்கிலாந்து முதல் போட்டியில் வந்து தோற்றுருந்தாங்க. ரெண்டாவது கேம் வந்து ஆப்கானிஸ்தான் அன்னைக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து தோத்துட்டாங்க. தோத்தது வந்து பெரிய அளவில் இங்கிலாந்துக்கு பின்னடைவை கொடுத்து இப்போ வந்து அவங்க அடித்து காலி பண்ணிட்டாங்க. இங்கிலாந்து வெளில போயிட்டாங்க. ஆஸ்திரேலியா போட்டியில் வந்து யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஒருவேளை ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியாவையும் தோற்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆப்கானிஸ்தான் 4 பாயிண்ட்ஸ் வாங்கி செமிஃபைனலுக்கு வந்துடுவாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஒருவேளை ஆஸ்திரேலியா வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆப்கானிஸ்தான் வந்து எலிமினேட் ஆவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. எலிமினேட் ஆயிடுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான போட்டி வந்து மழையினால் நடக்கலை, ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் சவுத் ஆஃப்ரிக்கா இப்போதைக்கு 3 பாயிண்ட்டு, ஆஸ்திரேலியா 3 பாயிண்டில் வந்திருக்காங்க. மூணாவது இடத்துல இருக்க ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சா 4 பாயிண்ட்டுக்கு போவாங்க, செமிக்கு போயிடுவாங்க. தோத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 2 பாயிண்டில் தான் வந்திருப்பாங்க. அவங்களால வந்து செமிக்கு போக முடியாது, எலிமினேட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி சூழலில் தான் ரஷீத் கான் வந்து virat kohli கிட்ட வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து virat kohli வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் டீம் கிட்ட வந்து கோலி என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய ஸ்பின் பவுலிங் அட்டாக்கை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஜென்ரலாக வந்து ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு டீம் வந்து ஃபாஸ்ட் பவுலிங்கை அவ்வளோ ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க. பட் ஸ்பின் பவுலிங் அப்படின்னு வரும்பொழுது அவங்க கொஞ்சம் திணற செய்வாங்க. ஸோ உங்களுடைய முயற்சியில் தான் வந்து இருக்குது, நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதுல தான் வந்து இருக்குது. ஸோ லாஸ்ட் கேம் இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டாக கூட நீங்கள் வந்து பெருசாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணல, ஒரு விக்கெட் தான் எடுத்தீங்க. பட் ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக வந்து நீங்கள் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே வந்து போதும், ஈஸியாக ஆஸ்திரேலியாவை நீங்கள் வந்து தோற்கடிச்சிடலாம். இப்போ மெயின் பிளேயர்ஸ் வேறு ஆஸ்திரேலியாவில் வந்து கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சான்ஸ் தான். பட் இருந்தாலும் ஆஸ்திரேலியா வந்து செம்ம ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க, அதை நம்ம வந்து மறந்துடக்கூடாது. இருந்தாலும் ஆஸ்திரேலியாவை தோற்கடிக்கக்கூடிய எல்லா திறமையும் உங்ககிட்ட வந்திருக்கு. இங்கிலாந்தும் வந்து ரொம்ப சாதாரண டீம் கிடையாது.
அவங்களே அடித்து வந்துட்டீங்க, அப்போ ஆஸ்திரேலியாவை உங்களால் வந்து அடிக்க முடியும். ஸோ நீங்கள் அடித்து செமிக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நாங்களும் வந்து செமியில் மோதணும் அப்படின்னா எனக்கு வந்து அது சந்தோஷமாக தான் வந்திருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், விட்டுறாதீங்க, கடைசி ஒரு கேம் தான் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து ரஷீத் கானுக்கு வந்து நிறையா டிப்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இங்கிலாந்தை தோற்கடிச்ச ஆப்கானிஸ்தான் அடுத்து ஆஸ்திரேலியாவும் தோற்கடிக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.